யார் வெல்ல வேண்டும், திமுகவா அதிமுகவா, யார் வெல்ல வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற சக்தியாக, மிகப்பெரிய சக்தியாக இருக்கின்ற நமது முத்தரையர் சமூகம், தமிழ் சாதி இன்று வரை ஒரு அரசியல் அரங்கத்தில் அரசியல் அங்கீகாரம் பெறாமல் இருக்கிறது. பெரிய வருத்தத்தோடு நாங்கள் பதிவு செய்கிறோம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணன் செல்வகுமார் அவர்கள் எங்கள் நாம் தமிழர் கட்சியின் மேடையில், எங்கள் தாய்ப்புலி அண்ணன் seeman இருக்கின்ற மேடையில் ஏறி பேசினார். அந்த பேச்சை எடுத்து பாருங்க. உண்மையிலே குருமணிகண்டன் தோழர் அந்த காணொலி பார்த்திருப்பீங்க. பெருமைக்காக சொல்லவில்லை, மேடையில் வெளிப்படையாக நாங்கள் பதிவு செய்கிறோம். மீனவர் படுகொலைக்கு எதிராக ராமேஸ்வரத்தில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் K K S K K S உட்பட பல பேர் பேசினார்கள். ஒரு படத்துல ஒரு வசனம் வரும், பத்து பேர் அடிச்சாண்டா அதுல ஒரே ஒரு ஆள் அடி மட்டும் துண்டா தெரிஞ்சுக்கிறாங்க மாதிரி அந்த ஆர்ப்பாட்டத்துல பல பேர் பேசினார்கள். ஆனால் அண்ணன் கே கே எஸ் பேசிய அந்த பேச்சு துண்டாக தனியாக தெரிந்தது. நான் மேடையில் வெளிப்படையாக பதிவு செய்தேன். அப்ப பேசுகிற போது அண்ணன் கே கே எஸ் அவர்கள் சொன்னார், அந்த காணொலி இன்னமும் சமூக வலைத்தளத்துக்கு எடுத்து பாருங்க, என்ன சொன்னார் அப்படின்னா, பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்னை கே கே எஸ் என்று அழைப்பார்கள், என்னை செல்வகுமார் என்று அழைப்பார்கள். ஆனால் அண்ணன் seeman ஒருவர் தான் தம்பி செல்வா வா செல்வா எப்படி இருக்க செல்வா என்று அன்பு நிறைய அழைத்தார் அண்ணன் seeman. எனவே அண்ணன் seeman இனிமேல் எப்போது சொன்னாலும் திருச்சியில் வேண்டுமா, நாமக்கல்லில் வேண்டுமா, ராமேஸ்வரத்தில் வேண்டுமா, தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் சொன்னாலும் அந்த இடத்தில் மஞ்சள் சட்டை போட்ட மஞ்சள் படை ஆயிரம் பேரோடு செல்வகுமார் நான் முதல் வரிசையில் நிற்பேன் என்று அண்ணன் செல்வகுமார் பதிவு செய்தார். அவர் சொன்ன அதே வசனத்தை தான் இந்த மேடையில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஆ எங்கள் அண்ணன் சொன்னதை போல அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வகுமார் அவர்களே, வருகின்ற காலங்களில் எப்போது எங்கு எந்த சிக்கல் என்று சொன்னாலும் அது மக்கள் திரள் போராட்டமா ஆர்ப்பாட்டமா எதுவாக இருந்தாலும் இனி தமிழர் தேசம் கட்சியோடு தோளுக்கு தோளாக துணைக்கு துணையாக இரட்டை குழல் துப்பாக்கி போல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் கட்டாயம் உடன் இருப்போம், எப்போதும் இருப்போம் என்ற சத்தியத்தை நாங்கள் செய்ய இருக்கிறோம். அதே போல பேசி முடிக்கும் போது அண்ணன் செல்வகுமார் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பேசுகின்ற செல்வகுமார் ஆகிய நான் எம்எல்ஏ ஆவதற்காகவோ சட்டமன்றம் போறதுக்காகவோ நான் இந்த அண்ணன் சீமானோடு நான் கை கோர்க்கல, கரம் கோர்க்கல என்று மூன்று முறை சொன்னார். நாங்கள் அதை ஒரே ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகிறோம். மரியாதைக்குரிய அண்ணன் செல்வகுமார் அவர்களே, நீங்கள் மூன்று முறை அல்ல முப்பது முறை முன்னூறு முறை சொன்னாலும் சரி, சட்டமன்றம் செல்வதற்கு உங்களுக்கு வேண்டுமானால் ஆசை இல்லாமல் இருக்கலாம், உங்களை சட்டமன்றம் அனுப்பாமல் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் விடுவதாக இல்லை, நாங்கள் விடுவதாக இல்லை.
அதுக்கு என்ன விஷயம்னா, இந்த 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 கஞ்சா குடிச்சவன், பிளேடு போட்டவன், பீடி வித்தவன் எல்லாம் இன்னைக்கு சட்டமன்றத்துல போய் திமுக அதிமுக போய் எம்எல்ஏ இருக்கிறப்ப இந்த மக்களுக்காக, இந்த சமூகத்துக்காக தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலம் போராடி வருகின்ற அண்ணன் செல்வகுமாருக்கு இல்லாத தகுதி இந்த மண்ணில் வேறு யாருக்கு இருக்கிறது? யாருக்கு இருக்கிறது? அதனால கடந்த காலங்கள்ல திராவிட கட்சிகளோடோ தேசிய கட்சிகளோடோ அண்ணன் அவர்கள் நெருக்கமாக இருந்திருக்கலாம், ஒருவேளை போட்டியிடுவதற்காக இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் பதிவு செய்கிறோம், மரியாதைக்குரிய அண்ணன் செல்வகுமார் அண்ணா அவர்களே, இந்த நாடு நம்முடைய நாடு, இது தமிழர் திரள் நம்முடைய நாடு. பிழைக்க வந்த திராவிடர்களிடத்திலோ தேசிய கட்சிகளிடத்திலோ நாம் போய் நிற்க வேண்டியது இல்லை. காலம் மாறுகிறது, களம் மாறுகிறது. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஒன்றாக ஓர் அணியில் திரள்கின்ற காலம் வருகிறது. இன்னும் ஓராண்டு காலம்தான் சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது நமக்கான காலம், மாற்றத்திற்கான காலம். எனவே தாய்மார்கள், பெற்றோர்கள், ஏதோ வந்தோம், கூட்டத்துல கே உட்கார்ந்துக்கிட்டோம், பேச்ச கேட்டோம், நல்ல குருமணி என்ற தோழர் நல்லா பேசினாரு, கை தட்டினோம், விசில் அடிச்சோம், போனோம்னு மறந்துடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நமக்கெல்லாம் பிள்ளைகள் இருக்கிறது. நமது அடுத்த தலைமுறை பிள்ளைகளாவது குடிக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும்? நாம நாமெல்லாம் ஓரணியாக திரள வேண்டும். பெரிய வருத்தம். சுருக்கமா சொல்லி பேச்ச நிறைவு செய்யறேன் நான். என்ன அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க பெரியாத்தாவுக்கு எல்லாம் தெரியும், அந்த காலத்துல ஊருக்கு ஒருத்தன் தான் குடியாரம் இருப்பான் இல்லையா? அவன் வேறே குடியார போய்தான், ஊர்ல ஒருத்தன் அவன் மட்டும்தான் குடிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா இப்போது அப்படி அல்ல. இப்ப என்னன்னு, குடும்பத்துல ரெண்டு பேர் குடிக்கிறான், சோசியல் ட்ரிங்கிங்கிறான், வெகு இயல்பாக மாறி போனது. நீங்க குடிக்கலன்னா அசிங்கம்னு நினைக்கிறான். சகோ குடிக்க மாட்டீங்களா, ஒரு பீர் மட்டும் போடுங்களேங்கிறான். ஏன்டா பீர் என்னடா அது மோராடாது, அது சாராயம் இல்லையா என்பதை போல சமூகம் மாறி வருகிறது. பெற்றோர்களே, பெரியோர்களே, கடந்த தேர்தலில் மரியாதைக்குரிய எங்க அத்தை கனிமொழி அத்தை தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தமிழ்நாடு இளம் விதவைகளின் மாநிலமாக மாறி வருகிறது என்று சொன்னார்கள். ஆம், இளம் விதவைகளின் மாநிலமாக மாறி வருகிறது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள், பெரியோர்கள் வருகின்ற காலங்களில் காசுக்காக வாக்களிக்காமல், குவார்டருக்கு கோழி பிரியாணிக்கு வாக்களிக்காமல், இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக யார் நிற்பார் என்பதை பார்த்து வருகின்ற காலங்களில் வாக்களிக்க வேண்டும். அது ஒன்றுதான் தீர்வு. மீண்டும் ஒரு முறை தமிழர் தேசம் கட்சிக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக, அண்ணன் செந்தமிழன் சீமானின் சார்பாக பெரிய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இருபத்தி ஆறிலே எங்கள் தாய்ப்புலி அண்ணன் seeman சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கின்ற போது பக்கத்து இருக்கையில் எங்கள் அண்ணன் செல்வகுமாரும் அமர்ந்திருப்பார், அமர்ந்திருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி சகோதரரே.